ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற சொரிமுத்து ஐயனார் கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா பாபநாசத்துலேருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் காரையாற்றில் தான் அமைந்துள்ளது. இந்த கோவில் எப்படி உருவாச்சுன்னா, தேவர்கள் காலத்தில் வந்து இமயமலையில் பரமேஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் திருக்கல்யாணம் நடந்திருக்கு. அந்த தெய்வீக காட்சியை காண்பதற்காக தேவர்களும் முனிவர்களும் வடதிசை நோக்கி பயணம் மேற்கொண்டதுனால தென் திசை வந்து உயர்ந்தும் வடதிசை தாழ்ந்தும் காணப்பட்டிருக்கு. உலகத்தை வந்து சமநிலைப்படுத்துவதற்காக சிவபெருமான் வந்து அகத்திய முனிவரை வர சொல்லியிருக்காரு. அகத்திய முனிவர் வந்ததும் அவரை வந்து தென் திசை நோக்கி பயணம் மேற்கொள்ள சொல்லியிருக்காரு. சிவபெருமான் சொன்னதை கேட்டு அகத்திய முனிவரும் தென் திசை நோக்கி பயணம் மேற்கொள்ளும்போது இறுதியாக அவர் வந்து சேர்ந்த இடம் பொதிகைமலை. அதாவது தற்போது சொரிமுத்தையனார் கோவில் இருக்க இடத்துல அகத்திய முனிவர் வந்து நீராடி விட்டு தன்னுடைய நித்திய காரியங்கள்லாம் முடிச்சுட்டு யோக நிஷ்டையில் அமர்ந்திருக்காரு. அப்போது அவருடைய மனக்கண்ணில் வந்து ஜோதி ஒன்று தென்பட்டிருக்கு. அந்த ஜோதியை பார்த்ததும் அகத்திய முனிவர் வந்து யார் இது அப்படின்னு பார்க்குறதுக்காக ஞான திருஷ்டியால் பார்த்துருக்காரு. அப்படி பார்க்கும்போது சாஸ்தாவானவர் வந்து சொரிமுத்து ஐயனாராக மகாலிங்க பெருமானை பூஜிக்கும் காட்சி அவருக்கு வந்து தென்பட்டிருக்கு. சொரிமுத்து ஐயனார் கூடவே பேச்சியம்மனும் பிரம்மரட்சி ஆகிய இரு தெய்வங்களும் மகாலிங்க சுவாமியை வழிபட்டனர். அதை கண்டதும் அகத்திய முனிவர் ஆனந்தம் அடைந்து, இவ்விடத்தில் எழுந்தருளியிருக்கும் மூர்த்திகளை தரிசித்து மலர் தூவி வழிபடுவோருக்கு எல்லா இன்னல்களும் நெருப்பிலிட்ட பஞ்சு போல் ஆக வேண்டும் என்றும், பக்தர்கள் தனது மக்களுடன் வழி வழியாய் எல்லா பேறுகளும் பெற்று பெருவாழ்வு வாழ வரம் தர வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டாராம். அகத்திய முனிவர் இந்த வரம் கேட்டதும் சாஸ்தாவானவர் வந்து மலர் சொரிமுத்து ஐயனார் என்று பெயர் தாங்கி மகாலிங்கேஸ்வரர், சங்கிலி பூதத்தார், காத்தவராயர், மேலவாசி பூதத்தார், மேலவாசல் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, கும்பமாமுனி, பெரியசாமி, பேச்சியம்மன், தூண்டில் மாடன், ஜோதிருத்திரன், பட்டவராயர் போன்ற பல தெய்வங்களுடன் ஒரு சேர காட்சி கொடுத்து மறைந்திருக்கார். ஒரு சமயத்தில் இப்பகுதியில் வந்து பன்னெண்டு வருடம் மழை இல்லாமல் இந்த பகுதி வந்து வறண்டு காணப்பட்டிருக்கு. அப்போ அகத்திய முனிவர் வந்து ஆடி அமாவாசை அன்று இங்கே இருக்கிற சாஸ்தாவுக்கு புனித நீரால் அபிஷேகம் பண்ணுங்க, மாதம் மும்மாரி மழை பொழிஞ்சு வறட்சி நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அபிஷேகம் பண்ணதுனால மழையும் பெஞ்சு வறட்சி நீங்கிருக்கு. மழையை பொழிய வச்ச ஐயனாருங்கிறதுனால சொரிமுத்து ஐயனார்னு அழைக்கப்படுறாரு அப்படின்னும் கூறப்படுது. இப்படி அகத்திய முனிவரால் வணங்கப்பட்ட இந்த கோவிலானது காலப்போக்கில் வந்து மண்ணால் மூடப்பட்டு இருந்துச்சாம். மணலால் மூடப்பட்ட இந்த கோவில் திரும்பவும் எப்படி கட்டப்பட்டுச்சுன்னா, பழைய காலத்தில் வந்து பண்டமாற்று வணிக முறை நடைமுறையில் இருந்தபோது இப்போது சொரிமுத்து ஐயனார் கோயில் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் பண்டமாற்று சந்தை இருந்துதான். அப்போது பொதி மாடுகள் வந்து காலடிப்பட்டு ஒரு இடத்துலேருந்து ரத்தமாக நிறைய வழிஞ்சிருக்கு. அதை பார்த்த வணிகர்கள் எல்லாரும் அதை சுற்றி ஆச்சரியப்பட்டு என்னடா நிறைய ரத்தமாக வருதே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஒரு குரல் ஒன்று கேட்டிருக்கு. ரத்தம் பெருகும் இடத்தில் இருப்பவர் வந்து மகாலிங்க சுவாமி அப்படின்னும், இனி வரும் காலத்தில் மகாலிங்க சுவாமியை வந்து சொரிமுத்து ஐயன், சங்கிலி மாடன், பிரம்மரட்சி போன்ற மூர்த்திகள் சூழ ஆலயம் எழுப்பி வழிபட்டு வாருங்கள் என்று அந்த குரல் சொல்லியிருக்கு. அந்த குரல் சொன்னதை கேட்டு வணிகர்களும் ஊர் மக்களும் வந்து கோவில் எழுப்பி பல சன்னதிகளை அமைத்து வழிபட்டு வராங்க. இப்படி தான் திரும்பவும் சொரிமுத்து ஐயனார் கோவில் கட்டப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டு வருது. Thank you friends.